போனவங்க போட்டு போறீங்க. ஏதாச்சும் ஒரு காயாச்சும் தெரியுமான்னு தெரியல. ஆ? இவ்வளோ கொடி ஒன்று ஒரு சொரக்காய் வந்து ஒரு சொரக்காய் வைக்கல.
சொரக்காய் வச்சு நல்லா தின்னி
ஒரே ஒரு சொரக்காய். ஆ, ஒரு நல்லா தின்னமா அது. ஏய் கோக்கி
ஆ என்ன எங்க
கிடைச்சிருச்சே. பீர்க்கங்காய் ஒன்று.
நீ ஏற்கனவே பார்த்து ஏற்கனவே பார்த்துட்டு தேடி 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 கண்டுபிடிச்ச இடத்துல சீன் வர.
ஏம்மா இருக்குதான்னு தெரியாம இருந்துச்சுல்ல.
ஆனால் ஒரு பிஞ்சு இருந்துச்சு பாரு, பிஞ்சே இல்லை, இப்போ கொஞ்சம் பெருசாகிக்கிற பாரு, காயே தெரில. இதா இரு.
ம் ம் சர்மி, யாருக்கு இது? காய் தான். பூசணி கோழி மட்டும் ஏக்கரா கணக்கில் ஓடிக்குது கோயில. ஒரு பூசணி விற்குமா?
ஏ பூசணிக்காங்க மேலே நிறைய விட்டுக்குது பையே. ஏ அது இந்த பிஞ்சை தான் ஏன் ஏ சொன்னேன்.
அப்படியா?
ஏ இதை இங்கே கீதை என்ன காயா?
எங்க இருக்கு?
இதோ அந்த முத்து செடியில் பிஞ்சு.
இதுவா?
ஆ ஆ பிஞ்சு.
இது அவ்வளோதான் வராது.
ஆனால் அதான் அன்றைக்கி அவ்வளோதான் இருந்துச்சு. இன்றைக்கும் பார்க்குறப்ப அவ்வளோதான் இருந்துச்சு.
இது ஏதாச்சும் ஒன்று தனியாக இருந்தாலுமா வரும்.
புர்ரி ஆகிப்போச்சு. ஏன் இந்த அவரைக்காய் மூணுக்கு இப்போ பிஞ்சுக்கோ பிச்சுக்கோ.
ஏதாச்சும் அவருக்கு மூணு ஹவருக்கு வச்சு என்ன பண்ண போறேன்?
எதுனா ஒன்று பண்ணல ஏடு.
மூணு ஹவர் வச்சு எதுவுமே பண்ண முடியாது பையன்.
எதுனா வேற எங்கேனா தேடு காய். வே அவரைக்காய்
தேடி தானே இருக்கிறேன். அவரைக்கா
இது அங்கே இருக்குது பாரு ரெண்டு காய். அதில் எப்படியா முத்திட்டு தான் முத்தாது இந்த புடி போனதை முத்தந்து முத்தாத பாரா.
எது
இந்த அங்கே இருக்குது பாரு.
இதுவா? இஞ்சி மாதிரி மொச்சக்காய் இது வீட்டு அவரைக்காய் இல்லை, தெரியுதா?
ஏ வேற எங்கே பார்த்தனா?
பூசணை பிஞ்சு இருக்கு. பூசணை பிஞ்சு கை காமிச்சுவேன்.
இதோ இங்கே.
கை காமிக்கிற பூசணை பிஞ்சுக்கலாம்.
ஆ
எங்க இருக்குது? இங்க. இதை வச்சு என்ன பண்ண போற? கம்மன் இருமா. ஏ
அவ்வளோதான் தேடினா திருப்பி தேடி நிற்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணி நிற்கிறேன்.
ஏ இரு இது பூசணிக்காய் எதனா இருக்குதான்னு தேடுறேன்.
மேலே தாங்க இது பூசணிக்காய்.
அட, இங்க ஒரு பூசணை பிஞ்சு தான் அழுகி போயிட்டு இருக்குது. இவ்வளோ தூரம் போன ஒரு பூசணிக்காயும் காணோம்பா. வாசலிலே பூசணிக்காய் வச்சு
அட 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 இதை பாரா. ஏ இதை கொஞ்சம் பாரா.
என்ன அதுக்கு என்ன சாமி?
பாரா கப்படிக்குதாயா.
என்னப்பா சொரக்கா கொடி இருக்கிறத பார்த்தாக்க சொரக்கா விற்று பணக்காரன் ஆகிட்டு இருப்பேன். ஒரு சொரக்கா கூட இல்லையே.
அங்கெல்லாம் நம்மளால வந்துக்க முடியாது. ஏ இது குச்சேலி கிழங்கு வந்துட்டுக்குமா?
ஓகே கிடைச்சிச்சே.
ஆ என்னது பூசணிக்காவா? அட கடவுளே.
ஏ
ஐயே
சரி,
இதெல்லாம் நீ ஏற்கனவே கண்டு வச்ச மாதிரி இருக்குது நீ நம்ம.
ஏய், நான் இன்னைக்கு தான் பார்க்க வந்து பார்க்குறேன்.
ஏய் இது வேறு மம்மனி அவங்க வேறு வந்துட்டுக்குது.
எடு எடு
ஏன் உள்ளெல்லாம் வர முடியாது புள்ளை தூக்கின்னு.
அங்கேருந்து எடு.
இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு தான் போனோம்?
லாங் வீடியோ போனால் ஒழுங்காக போ எடு. அவங்க அவங்க பேசுங்க.
வர்ற
காசு மேலே காசு
ஏய் வித்த காசு வருமா இந்த பூசணுக்கா?
எது? ஐயோ, எனக்கு என்ன தோணுது தெரியுமா?
ஆ சொல்லு,
என்ன தோணுது தெரியுமா?
தோன்றதை சொல்லு, கேட்டுதான் ஆகணும்.
வந்துட்டு என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் சன்னி, ஏன் எதுக்கு வந்துட்டு இருக்கா?
வெயிலா புள்ளைக்கு?
போலாம் போலாம்.
ஆ அப்போ ஒன்றும் ஆகலை, அங்கே நல்லா தாங்கிறாங்க பாரு.
வரமா வரமா சன்னி. ஓய், வரேன் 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 வரேன். ஓய்,
அப்பா பாயா. ஏய் ஏய் எப்போ சொரக்கா ஒன்று கூட காணோம்.
சொர்க்கம் ஒன்று கூட காணோம். சரி, ஐயோ பீர்க்கங்காய்.
கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஐயம்மா, பூசணிக்காய் ரெண்டு பூசணிக்காய் ஒரு பீர்க்கங்காய்.
ஐயோ ஆயிட்டா.
கரெக்டா? உனக்கு தான் நடு போலாம்.